இந்தியாவிலேயே முதன்முறையாக திண்டுக்கல் அருகே 3D தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி அனிமேட்ரானிக்ஸ் முறையில் வடிவமைக்கப்பட்டுள்ள கிறிஸ்துமஸ் குடில் பார்வையாளர்களை பெரிதும் கவர்ந்துள்ளது.
திண்டுக்கல் மாவட்டம் பஞ்சம்பட்டியில் உள்ள கிறிஸ்தவ தேவாலயத்தில் வைக்கப்பட்டிருக்கும் இந்த குடிலை சுற்றுவட்டாரத்தினர் ஆர்வத்துடன் பார்வையிட்டு வருகின்றனர். இயேசு பிறந்தபோது அவருடைய தந்தை தலை குனிந்து பார்ப்பது போலவும், தாயார் மரியாள் இயேசுவை கையில் வைத்து தாலாட்டுவது போலவும் பல வடிவங்கள் தத்ரூபமாக வடிவமைக்கப்பட்டுள்ளன. இயேசு பிறந்த பெத்லஹேம் கிராமத்தில் 33 வகையான தொழில் செய்யும் மனிதர்களை 3D முறையில் தத்ரூபமாக வடிவமைத்திருப்பது கவனத்தை ஈர்த்துள்ளது. இத்தாலியில் அனிமெட்ரானிக்ஸ் முறையில் அமைக்கப்பட்டுள்ள குடிலை இணையத்தில் பார்த்து திருச்செந்தூரைச் சேர்ந்த பட்டதாரி இளைஞரான சேவியர் ரிச்சர்ட் 3 ஆண்டுகள் போராடி இந்த குடிலை வடிவமைத்துள்ளார்.
இதில் வந்து பார்த்தீங்கன்னா 3D printing technology நான் நிறையா வந்து யூஸ் பண்ணியிருக்கிறேன். அண்ட் then இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 33 கேரக்டர்ஸ் நான் வந்து வச்சுருக்கிறேன் இந்த கிராமத்தில். இது வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் வேலைகளை செய்கிற மாதிரி இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் இதில் வந்து ஒரு மூமெண்ட் மட்டும் இருக்காது, மோர் தென் 3 மூமெண்ட்ஸ் 4 மூமெண்ட்ஸ் எல்லாமே இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் இந்த குடியில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சூசைப்பர் வந்து தலையை வந்து குனிஞ்சு குழந்தை இயேசு வந்து பார்க்குற மாதிரியும், மாதா வந்து குழந்தை இயேசு எடுத்து தாளாட்டுற மாதிரியும் இந்த கிறிஸ்மஸ் குடியில் வந்து கிரியேட் பண்ணியிருக்கேன். ஸோ இதில் வந்து ஒரு பெரிய கிராமம் மாதிரி வந்து பஞ்சம்பட்டி கிராமத்தில் நான் வந்து டிஸ்பிளே பண்ணியிருக்கேன்.
இனி வரக்கூடிய காலங்களில் வந்து இந்த மாதிரி ஒரு குடில்களை வந்து அமைக்கணும். பிள்ளைகளும் வந்து நாளைக்கு படிப்புலையும் சரி மற்றதுலையும் சரி இன்றைக்கி அறிவில் வளர்ந்து கொண்டிருக்க சூழல்ல அவங்களும் தங்களுடைய அறிவுகளை பயன்படுத்தி இந்த மாதிரி குடில்களை வந்து வருங்காலத்தில் எல்லாரும் உருவாக்கி ஒரு நல்ல ஒரு சூழலை உருவாக்கி கொடுக்கணும். அவங்களும் கல்வியில் வளரணும், மற்ற இதில் எல்லாரும் வளரணும் அப்படின்ற ஒரு வெளிப்பாடாக தான் இந்த குடிலை நாங்கள் உருவாக்கி இருக்கோம்.
கிறிஸ்துமஸ் பண்டிகையொட்டி வடிவமைக்கப்பட்டுள்ள இந்த பிரத்யேக குடில் 15 நாட்களுக்கு பொதுமக்களின் பார்வைக்கு வைக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.